வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பிள்ளையார் பிடித்து வழிபடும் போது நாங்கள் என்னென்ன பொருட்களில் பிடிக்கின்றோம், அதனால் என்ன பலன் கிடைக்கின்றது என்பது பற்றி பார்க்க இருக்கின்றோம். பிள்ளையார் வழிபாடு என்பது மிகவும் எளிமையானதொன்று. பிள்ளையாருக்கென்று பெரிதாக பூஜைகள் செய்ய தேவையில்லை. கையில் கிடைத்த மஞ்சள், குங்குமம், மண், சாணம் என்று எதை வேண்டுமானாலும் பிடித்து வைத்து பிள்ளையாராக வழிபடலாம். அதை அவரும் மனதார ஏற்றுக்கொண்டு நம் வேண்டுதல்களுக்கு செவி சாய்ப்பார் என்பது நம்பிக்கை. பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடும் போது எந்த பொருளை பயன்படுத்தினால் என்னென்ன பலன்கள் என்பது பற்றி மேலும் பார்க்கலாம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நாங்கள் முன்னெடுக்கின்ற காரியங்கள் வெற்றியில் முடியும் என்றவாறு சொல்லப்படுகிறது. குங்குமத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்க செவ்வாய் தோஷம் அகலுகிறதா. அதே போன்று குழந்தைகள் படிப்பில் வல்லவராக சிறந்து விளங்குவார்கள். புற்று மண்ணில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் நோய்கள் தீருகிறதா, விவசாயம் செழிக்கிறதா. வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வணங்கினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகிறது, தனவரவும் கிடைக்கின்றது, குடும்பத்தில் நல்ல வளம் உண்டாகும் அப்படி என்றும் சொல்லப்படுகின்றது. உப்பினால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் எதிரிகள் தொல்லை நீங்குகிறதாம். நம் வாழ்வில் இருந்து எதிரிகளை விரட்டி அடிப்பாரா பிள்ளையார் அப்படி என்ற நம்பிக்கை இதில் இருக்கின்றது. வெள்ளருக்கில் பிள்ளையார் செய்து வணங்கி வந்தால் பில்லி சூனியம் ஏவல் நீங்கும் அப்படி என்றவாறு சொல்லுகிறார்கள். செல்வச் செழிப்பும் உயருகிறதாம். விபூதியால் விநாயகர் பிடித்து வழிபட்டால் உஷ்ண நோய்கள் நீங்குகிறது. சந்தனத்தால் பிள்ளையார் பிடித்து வழிபட்டால் புத்திர பாக்கியம் கிட்டுகிறது. சகல தோஷங்களும் நீங்கி வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் சொல்லப்படுகிறது. வாழைப்பழத்தில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்ச விருத்தி உண்டாகிறதாம். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்குகிறது. சர்க்கரையில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் காதல் வெற்றி பெறுகிறதா. கணவன் மனைவி ஒற்றுமை கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. பசுஞ்சாண விநாயகர் நோய்களை நீக்குகிறாராம். கல் விநாயகர் வெற்றியை தருவாராம். மண் விநாயகர் உயர் பதவிகளை கொடுப்பாராம். எனவே இந்த பொருட்களில் பிள்ளையார் பிடித்து வைத்து பக்தியோடு வணங்கி வந்தால் சகல நலமும் பெற்று சிறப்பாக வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கை இந்துக்களிடையில் இருக்கின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.